சமூக நீதி பெற்ற மக்களாக, பகுத்தறிவு பெற்ற மக்களாக நடமாடுவதற்கு அறிவாசான் தந்தை பெரியார் கீழ்த்திசை நாடுகளினுடைய சாக்ரடீஸ் என்று யுனெஸ்கோ பாராட்டிய அந்த மாபெரும் தலைவர். ஆனால் அவரது 140வது பிறந்த நாளில், அவர் மறைந்த 45வது ஆண்டில் அவர் மீது காலணியை வீசுகிற திமிரும் அகம்பாவமும் ஆணவமும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்த ஜெகதீசன் என்ற வழக்கறிஞருக்கு எப்படி ஏற்பட்டது? இந்த நிமிடம் வரை பிஜேபி அவரை நீக்கி இருக்கிறதா? அவர் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டப்பிரிவை சேர்ந்தவர் என்று தகவல் வந்திருக்கிறதே. கட்சிக்கும் இதற்கும் தொடர்பில்லை. எங்கள் கட்சி இதை அங்கீகரிக்கவில்லை. இது அயோக்கியத்தனம், இது கயவாளித்தனம். நாங்கள் கட்சி அவரை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம் என்று எத்தனை மணி நேரம் ஆயிற்று? அறிக்கை விட்டிருக்கிறார்களா? இல்லை. என்ன காரணம்? இந்த திராவிட பூமியில் பெரியார் அண்ணா உருவாக்கிய பகுத்தறிவும் தன்மானமும் சமூக நீதியும் பெண்ணுரிமையும் தழைத்து இந்தியாவே பெரியாரை போற்றுகின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிற சூழலில் பெரியாருடைய சிலையை உடைப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய, நான் பெயரை சொல்லி அந்த மனிதனை பெயரை சொல்ல விரும்பவில்லை, நீதிமன்றம் என்ன மயிரா என்று கேட்கிறார். எவ்வளவு திமிரான வார்த்தைகள். மேடையை விட்டு இறங்கி வீட்டுக்கு போக முடியாத வைகோ என்று சொன்னார். நாங்கள் பொறுமை காத்தோம். பெரியாரை சிலையை உடைக்க வேண்டும், திரிபுராவிலே லெனின் சிலையை உடைத்ததை போல என்று சொன்னார். வடார்காடு திருப்பத்தூரிலே பெரியார் சிலை உடைக்கப்பட்டது. இன்றைக்கு திருப்பூரில் தாராபுரம் பகுதியில் தாராபுரத்தில் தீவுத்திடலில் இருந்த பெரியார் சிலை அவமதிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் திறந்து வைத்த இந்த பெரியார் சிலை மீது அந்த பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த கயவன், அயோக்கியன், பாம்பை விட நச்சுத்தன்மை கொண்ட ஒரு வெறியினால், ஓநாயை விட வெறித்தன்மை கொண்ட காட்டுமிராண்டித்தனத்தால் இந்த காலணியை வீசியிருக்கிறார். நான் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாழ்த்தும் நன்றியும் தெரிவிக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் என் ஆருயிர் சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் திராவிட இயக்கம் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படித்தான் உணர்ச்சி வர வேண்டும்.
என்ன நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க போகிறது? இங்க இருக்கிற காவல்துறையினர் அனைவருடைய நெஞ்சும் கொதிக்கிறது. என்ன காரணம்? இன்னைக்கு காக்கி சட்டை போட்டு ஒரு காவல்துறையில் இருப்பது, ஏன் வழக்கறிஞராக இருப்பது, வருவாய்த்துறையிலே இருப்பது, எல்லா பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதுக்கு பெரியார் காரணம், இட ஒதுக்கீட்டு கொள்கை காரணம். ஆனால் இந்த அரசு மதவெறி பிடித்த, பாசிச வெறி பிடித்த நரேந்திர மோடி ஆட்சிக்கு மண்டியிட்டு கைகட்டி குற்றேவல் புரிகிற அரசாக இருக்கிறது என்று நான் எடப்பாடி பழனிசாமி அரசாங்கத்தை குற்றம் சாட்டுகிறேன். கருப்பு சட்டங்களை எதற்கு பயன்படுத்தினீர்கள்? வளர்மதியின் மீது பாதுகாப்பு சட்டத்தை பாய விடுவதற்கு, ஒரு கல்லூரி மாணவி துண்டு பிரசுரம் கொடுத்ததற்கு. முகிலனை 1.5 வருடமாக சிறையிலே வைத்து சித்திரவதை செய்கிறீர்கள். தேச பாதுகாப்பு சட்டம். மனித உரிமைகளை பேசியதற்காக திருமுருகன் காந்தி மீது அடுக்கடுக்கான அடக்குமுறை சட்டம், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம், பேராசிரியர் ஜெயராமன் மீது குண்டர் சட்டம். இந்த கருப்பு சட்டங்களை, பாசிச சட்டங்களை பயன்படுத்துகிற அரசுக்கு சொல்லுகிறேன், இந்த கருப்பு சட்டங்களை நான் ஏற்பதில்லை. ஆனால் அமைதி நிலவுகிற தமிழ்நாட்டில் இந்த மதவெறி நெருப்பை உண்டு பண்ணிவிட வேண்டும். சமய நல்லிணக்கம் இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு இரத்த களரி ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மத்திய பாஜக அரசின் பின்னணியில் திட்டமிட்டு செய்யப்பட்ட வேலை. அதனால் தான் சிலையை உடைப்போம் என்று சொல்லுவது, இன்றைக்கு சிலையின் மீது காலணி வீசுகிற அளவுக்கு அவனுக்கு திமிர் வந்தது என்று சொன்னால், நெருப்போடு விளையாட வேண்டாம், அமைதியாக இருக்கிறோம் எல்லோரும். நான் வன்முறையாளன் அல்ல, வன்முறையை தூண்டிவிட விரும்பவும் இல்லை, விரும்பவும் மாட்டேன். ஆனால் எங்கள் நெஞ்சில் மீது அடி விழுந்ததைப் போல பெரியார் சிலை மீது செருப்பு வீசப்பட்டதாக கருதவில்லை. சமூக நீதி கொள்கை மீது, இடஒதுக்கீட்டு கொள்கை மீது, பகுத்தறிவு கொள்கை மீது, தன்மான உணர்ச்சி மீது வீசப்பட்ட தாக்குதல் என்றுதான் நான் கருதுகிறேன். கைது செய்திருக்கிறீர்கள். பிணையில் வர முடியாத கொடிய கடுமையான சட்டப்பிரிவுகளின் கீழ் அவன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். ஊடகத்தில் இருக்கிற ஒரு பெண் சகோதரியை இழிவுபடுத்தி பேசுகிறாரே ஒரு மனிதன், ஒரு நடிகர், என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? அவன் சுற்றுலா தலைவர்களோடு சுற்றுலா வந்து கொண்டிருந்தான். நீதிமன்றத்தையும் காவல்துறையையும் தவறுகள் இருக்கலாம், ஆனால் எத்தனை நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், எத்தனை உன்னதமான நேர்மையான நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த நீதித்துறையை, காவல்துறையை காலால் எட்டி மிதிப்பதைப் போல ஒருவன் பேசுகிறானே, நீங்கள் வழக்கு போட்டிருப்பதாக சொல்லுகிறீர்களே, வெளியில் வர முடியாதவாறு சிறையில் அடைப்பதற்கு என்ன நடவடிக்கை? கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படாவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். வினையை விதைக்கிறார்கள். அவன் வெறும் அம்பு இங்கு வந்தவன். இது ஏவி விட்டது பிஜேபி கூட்டம், சனாதனவாதிகள் கூட்டம், மதவெறி கூட்டம். அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழகத்தை அமளிக்காடாக்க நினைக்கிறார்கள். ஆகவே நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல நச்சு பாம்புகளும் நட்டுவாக்காலிகளும் தேள்களும் நடமாடக்கூடாது.